இன்னைக்கு அறிமுகம் பண்ணக்கூடிய ஒரு நூல் என்ன அப்படின்னா, ராவணன் தமிழன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முன்னெடுக்கப்பட்டது. அது கிட்டத்தட்ட திராவிடர்கள் அதை கைவிட்டாங்க. இன்னைக்கு அதை பிடிச்சிட்டு இருக்கிறது யாருன்னா தமிழ் தேசியர்கள் தான். அப்போ இவங்கெல்லாம் வந்து நம்முடைய எதிர்த்தரப்புல இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த புஸ்தகத்தை தாராளமா கையில கொடுக்கலாம். கற்பு அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வச்சிருப்பார். ஆனா ஆசிரியருடைய பார்வை என்ன அப்படின்னா, அப்படி சொல்லாதீங்க, ஆண்களுக்கும் கற்பு வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து நாம் வந்து வலியுறுத்த வேண்டிய விஷயம். அதை எதன் மூலமா வலியுறுத்தலாம் அப்படின்னு சொன்னா ராமாயணத்தை வைத்து வலியுறுத்தலாம் அப்படிங்கிறதான் ஆசிரியர் வந்து ரொம்ப முடிவா சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த சனாதனிகள், இந்துத்துவர்கள் இவங்க சொல்லக்கூடிய ஒரு வாதமாச்சே, ராமர் தான் இந்தியாவை இணைக்கிறார் அப்படிங்கிறது. இதை எப்படி இந்த ஆசிரியர் வந்து சொல்றாரு அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த ஆச்சரியத்தோடு தான் உள்ள நூலை வந்து படிக்க போனோம். shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு அறிமுகம் பண்ணக்கூடிய ஒரு நூல் என்ன அப்படின்னா, இந்த ஆசிரியரை பற்றி சொன்னாலே வந்து இதை எப்படி இங்கே இன்ட்ரடியூஸ் பண்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டுருவீங்க. ஆசிரியருடைய பேர் பழ கருப்பையா அவர்கள். இந்த நூலை நான் எடுக்கும் போதே நினைச்சேன், அதாவது இவருக்கு முழுக்க நம்முடைய சார்பானவர் இல்லை, ஆனால் அதே நேரத்தில் இவர் முழு திராவிட ஆதரவாளர் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. சமீபத்திய அவருடைய பேட்டிகள் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். இவர் எந்த சைடில் சேருவார் அப்படின்னே நமக்கு வந்து தெரியாது. அப்படியான ஒருவர், அப்படியானவர் இப்படியான ஒரு நூலை எழுதியிருக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நூலுடைய பேர் என்னன்னா எல்லைகள் நீத்த ராமகாதை. ராமாயணத்தை பற்றி இவர் எழுதியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி தான் முதல் நான் ஆச்சரியப்பட்டேன். அப்புறமாக அவருடைய பேச்சுகள், அவருடைய நூல் வெளியீடு ஒன்று பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் போய் பார்த்தேன். அப்போ ஒரு நபர் எழுதக்கூடிய நூலை பற்றி அறிமுகம் பண்ணும்போது அந்த நபரை பற்றி நாம் ஆராய்ச்சி பண்ணணுமா அப்படின்னா என்ன கேட்டா இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். அவர் சொன்ன கருத்து தான் நமக்கு முக்கியமே தவிர அதை சொன்னவர் யார் அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம் தான். அந்த வகையில தான் இந்த நூலை இன்னைக்கு வந்து அறிமுகம் பண்ண போறேன். எல்லைகள் நீத்த ராமகாதை. இந்த தலைப்பு படிக்கும் போதே எல்லைகள் அப்படின்னா எந்த எல்லையை வந்து இவர் சொல்றார் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில எல்லைகளை வந்து அவர் சொல்றார். இந்தியாவை எப்படி ராம கதை, அதாவது ராமாயணம் அப்படிங்கிறது இணைக்குது அப்படிங்கிறது தான் வந்து நூலுடைய மையமே. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இது கிட்டத்தட்ட இந்துத்துவர்கள், அதாவது தெளிவா சொல்ல போகணும் அப்படின்னா இந்த சனாதனிகள், இந்துத்துவர்கள் இவங்க சொல்லக்கூடிய ஒரு வாதமாச்சே, ராமர் தான் இந்தியாவை இணைக்கிறார் அப்படிங்கிறது. இதை எப்படி இந்த ஆசிரியர் வந்து சொல்றாரு அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த ஆச்சரியத்தோடு தான் உள்ள நூலை வந்து படிக்க போனோம். அதாவது ஒவ்வொரு மனிதருமே ஒரு கருத்தை சொல்றார் அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய காலம், சூழல், அதை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்கள் இதெல்லாம் கவனிக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த நூல் வர்றதுக்கு சில ஒரு 50 ஆண்டுகள் முன்னாடி இருந்தே நமக்கு தமிழ்நாட்டு நல்லாவே தெரியும், திராவிட இயக்கங்களுடைய வளர்ச்சியால ராவணன் தமிழன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முன்னெடுக்கப்பட்டது. அது கிட்டத்தட்ட திராவிடர்கள் அதை கைவிட்டாங்க. இன்னைக்கு அதை பிடிச்சிட்டு இருக்கிறது யாருன்னா தமிழ் தேசியர்கள் தான். அப்போ இவங்கெல்லாம் வந்து நம்முடைய எதிர்த்தரப்புல இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த புஸ்தகத்தை தாராளமா கையில கொடுக்கலாம். இதை படித்து விட்டு இந்த பக்கம் வந்து வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லலாம். இந்த நூல் முழுக்க முழுக்க ராமரை ஆதரித்து மட்டுமே எழுதப்பட்டதானா அதையும் சொல்ல முடியாது. ஏன்னா சில இடங்கள்ல விமர்சனத்தையும் வந்து ஆசிரியர் வந்து வைக்கிறார். அதாவது ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் ராமாயணம் என்பது ஒரு கதையா வந்து அவர் எடுத்துக்கிறார், ராமர் அப்படிங்கிறது ஒரு கேரக்டரா எடுத்துக்கிறார். அப்போ ராமர் செய்வதெல்லாம் சரி அப்படின்னு அவர் சொல்லலை, சில இடங்கள்ல வந்து மாறுபாடு இருக்கு. அதே போல ஆசிரியர் வந்து தன்னுடைய திராவிட சார்பையும் அவங்கெல்லாம் காட்டுறார். ஆனால் இது எல்லாம் வந்து என்னன்னா ஒரு 20% இந்த புஸ்தகத்துல இருந்தா ரொம்ப அதிசயம். மீதி 80% கிட்டத்தட்ட இந்துத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அதுல வந்து பார்க்க முடியுது. அப்போ எல்லைகள் நீத்த ராமகாதை வந்து ராமாயணத்துடைய கதையில் பல இடங்களை வந்து எடுத்து ஆய்வுக்கு வந்து உட்படுத்துது. ராமர் வந்து வனவாசத்துக்கு அனுப்பப்படுறார் இல்லையா, முடிசூடுவது மறுக்கப்படுகிறது. அந்த இடத்துல இருந்து கைகேயிலிருந்து ஆரம்பிக்கிறார், ஒவ்வொரு பாத்திரமாக சொல்லிக்கொண்டே வருகிறார். அதையெல்லாம் வந்து ஆய்வுக்கு உட்படுத்துகிறார். ஆனால் பல இடங்கள்ல ராமர் ஏன் போற்றப்பட வேண்டும், ராமர் ஏன் தர்மத்தின் திருவுருவம் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறத ரொம்ப நேர்மையாக, ரொம்ப கன்வின்சிங் அப்படின்னு சொல்லலாம். இதை எதிர்த்தரப்புல இருப்பவர்கள் படித்தால் ராமரை ஏற்றுக்கொண்டே விடுவார்கள். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அதே போல ஆசிரியருக்கு வந்து இந்த தமிழ் நூல்களில் நல்ல பயிற்சி இருக்கு. ஆழ்வார்களை பற்றியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட கம்பராமாயணம் அப்படிங்கிறதே வந்து ஆழ்வார்களுடைய தமிழ், அதனுடைய ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதையும் கூட ஆசிரியர் பல இடங்கள்ல தொட்டு காமிச்சிட்டே வந்து வர்றார். இந்த எல்லை முடிவு, இந்த நூலுடைய முடிவே என்ன அப்படின்னா, ராமர் எப்படி இந்தியாவை இணைக்கிறார். அதாவது வால்மீகி ராமாயணம் ஒரு பக்கம் அப்படின்னா கம்பராமாயணம் இன்னொரு பக்கம். அது வந்து வடமொழி, இது வந்து தென்மொழி. ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து வந்து ஒன்றுதான் அப்படிங்கிறது ஆசிரியர் வந்து சொல்றார். அதே போல இந்த நூல்ல சீதா பிராட்டியை பற்றி ரொம்ப உயர்வா வந்து சொல்லியிருக்கிறார். சீதை பிராட்டியுடைய கற்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பக்கம் பக்கமா வந்து எழுதியிருக்கார். அந்த சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஈவேராவையும் வம்பு இழுத்துக்கிறார். ஏன்னா ஈவேரா அப்படின்னு சொல்லப்படுகிற பெரியார் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுடைய கற்பை பத்தி ரொம்ப அவருக்கு பட்ட விஷயங்களை எல்லாம் அவர் ஒரு தரப்பா வந்து பேசியிருப்பார். கற்பு அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வச்சிருப்பார். ஆனா ஆசிரியருடைய பார்வை என்ன அப்படின்னா, அப்படி சொல்லாதீங்க, ஆண்களுக்கும் கற்பு வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து நாம் வந்து வலியுறுத்த வேண்டிய விஷயம். அதை எதன் மூலமா வலியுறுத்தலாம் அப்படின்னு சொன்னா ராமாயணத்தை வைத்து வலியுறுத்தலாம் அப்படிங்கிறதான் ஆசிரியர் வந்து ரொம்ப முடிவா சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே இந்த நூல் மொத்தமா வந்து கிட்டத்தட்ட 300 பக்கங்களுக்கு மேல இந்த நூல் இருக்கு. நமக்கு பிடிக்காத அல்லது ஏற்றுக்கொள்ளாத கருத்து வந்து ஒரு 20 பக்கம் இருந்தால் ரொம்ப அதிகம். மற்றபடி 80% வந்து ரொம்ப அழகான விஷயங்களை ராமாயணத்தை இப்படியான ஒரு பார்வை கொண்டு பார்த்து, அதை முக்கியமா அதுல என்ன அப்படின்னா, ராமாயணத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் நம்பிக்கையாளர்கள், அதாவது நாம ஆஸ்திகர்களாக இருக்கோம், நாம வைஷ்ணவர்களாக இருக்கலாம், நாம வந்து இதையெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கிறோம், நம்முடைய சமய நூல்களாகவே வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். இந்துக்கள் எல்லாமே எல்லாருமே ராமாயணத்தை ஏற்றுக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதை மறுப்பவர்கள் கூட, இந்து மதத்தை வெறுக்கிறேன், ராமரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த நூலை படித்து ஒரு கன்வின்சிங், அதாவது இது கன்வின்ஸ் ஆகி நம்முடைய தரப்புக்கு சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நூல் அப்படிங்கிறனால தான் இந்த பகுதியில் வந்து நான் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.